நடிகை சிம்ரன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இதில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட பேட்ட திரைப்படத்தில் நடித்த அனுபவம் குறித்து சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கும்போது rajinikanth அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல குவாலிட்டிஸ், அவரோடு பழகிய அந்த தருணங்கள், இதை ரொம்ப பெருமிதத்தோட சிம்ரன் அவர்கள் நினைவு கூர்றாங்க. அதில் முக்கியமாக சூப்பர் ஸ்டார் குறித்து அவங்க சொல்லும்போது சொன்னது என்னென்னா, அப்ரிசியேஷன். rajinikanth அவர்கள் வந்து எல்லாரையுமே அப்ரிஷியேட் பண்ணுற விதம் அதுதான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து அப்ரிஷியேட் பண்ணும்போது, ஒருத்தரை வந்து புகழும்போது அவர்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் கூட அந்த மனிதரை விட்டு தானாக விலகிரும், பேட் திங்ஸ் கூட வந்து போயிடும். அதை வந்து அப்ரிஷியேஷன் தான் வந்து பண்ணோம். அது வந்து ரஜினி சாருக்கு நல்லா தெரியும். அதனால் சார் வந்து அதை எப்போவுமே பண்ணுவார், எல்லாரையுமே வந்து அப்ரிஷியேட் பண்ணுவார் மனசார. நார்மலாக வந்து அவர் செட்டில் உட்காந்துருக்கிறதெல்லாம் காமாக சிம்பிளாக வந்து உட்காந்துருப்பார். ஆனாலும் அவர்கிட்டேருந்து அந்த ஆரா வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆன் ஸ்க்ரீனில் கேமரா ஆன் பண்ண உடனே அடுத்த நொடியே டேரக்டர்ஸுடைய அந்த ஆக்டராக வந்து அவர் மாறிடுவார். டேரக்டர்கிட்ட அவர் கேட்பார், சார் உங்களுக்கு இந்த மாதிரி வேணுமா, இந்த மாதிரி நான் பண்ணலாமா, அந்த டயலாக் இந்த மாதிரி நான் சொல்லலாமா அப்படின்னு இயக்குனர்கிட்ட கேட்பார். அதுக்கு இயக்குனர் ஒத்து வரல, அதாவது அவர் வேற மாதிரி ஒன்று விரும்புகிறாரு, இந்த மாதிரி தான் சார் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் அதையும் வந்து ரஜினி சார் வந்து பண்ணுவார். அந்த அளவுக்கு rajinikanth அவர்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ஒரு ஆர்டிஸ்ட்டு. 80ஸ்லேருந்து ரஜினி சாருடைய பல படங்களை நான் வந்து பார்த்துருக்கேன். 80களில் அவருடைய பல மூவிஸ் வந்து பார்த்துருக்கேன். அப்போலேருந்தே அவர் வந்து கண்ணாடி போடுற ஸ்டைலாக இருக்கட்டும், வாக் பண்ணுற ஸ்டைலாக இருக்கட்டும், கோட் மாட்டுற ஸ்டைலாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது எல்லாமே வந்து ஆல்ரெடி என்னுடைய ஹெட்டில் வந்து இருந்துச்சு அவரோட நடிக்கிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அவரோட ஒர்க் பண்ணதுக்கப்புறம் இன்றைக்கி தான் மேடம் உங்களுக்கு சாரோட வந்து லாஸ்ட் சீனு, இன்றைக்கி தான் லாஸ்ட் டே அப்படின்னு வந்து டேரக்டர் வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா சாரோட நான் உட்காந்தது வரைக்கும் பேசவே இல்லை. உடனே நான் வேகமாக ரஜினி சார்கிட்ட போய் சொன்னேன், சார் இன்றைக்கி தான் உங்களோட எனக்கு காம்பினேஷனில் லாஸ்ட்டு டே சார் அப்படின்னு நான் சொன்ன உடனே ஒரு 20 நிமிஷம் நான் வந்து உங்களோட ஒரு சில நிமிடங்கள் வந்து பேசணும்னு நான் நினைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ரஜினி சாரும் ஓகேன்னு சொல்கிறாரு. பொதுவாக ரஜினி சார் வந்து 2 சேர் டபுள் சேர் போட்டு தான் வந்து உட்காந்துருப்பார். அதுதான் வந்து அவருடைய ஸ்டைலு. எப்போதுமே கையில் வந்து ஒரு கப் ஆஃப் காஃபி இருக்கும், புக்கு வந்து படிச்சுக்கிட்டே இருப்பார். அன்றைக்கும் அதேமாதிரி தான் டபுள் சேரில் உட்காந்துருந்தார். ஃபோன் வந்து எப்போவுமே சார் வந்து யூஸ் பண்ணவே மாட்டார், அவருக்கு பழக்கம் கிடையாது, யூஸ் பண்ணுற பழக்கம் கிடையாது. ரீடிங்கில் வந்து அவர் இப்போ இருந்துகிட்டே இருப்பார், வாசிச்சுட்டே இருப்பார் புக்கை. ஒரு 20 மினிட்ஸ் வந்து ரஜினி சாரோட நான் வந்து பேசினேன். அப்போ ரஜினி சார் எனக்கு சொன்ன ஒரு பெரிய அட்வைஸ் என்னென்னா, என்ன நடந்தாலும் சரி சிம்ரன், வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க. அதாவது கீப் ஒர்க்கிங், ஒர்க் பண்ணுறதை மட்டும் நிறுத்திடாதீங்க, எப்போதுமே ஓடிக்கிட்டே இருங்க அப்படிங்கிறது தான் சார் எனக்கு கொடுத்த வந்து அட்வைஸு. அதை இப்போ வரைக்கும் நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சிம்ரன் அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ சூப்பர் ஸ்டாரை பற்றி சொன்னாலே ஒவ்வொருத்தருக்கும் அந்த அனுபவங்கள் ஒவ்வொன்றும் வந்துக்கிட்டே இருக்கு. அப்படி சிம்ரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க அந்த பேட்டியில். அது கேட்கும் போதே ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லணும். நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.